Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Vento அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Vento model பார்த்தீங்கன்னா 2011 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் லைன் 1.6 CR அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 94,000 கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் மாட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, touch screen வந்துடும். சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நீ குறை தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 18 N 5735 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.